நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் நிகழுதுங்க. ஒன்று, மார்ச் இருபத்தொம்போது நிகழ இருக்கின்ற சனி பகவானோட பெயர்ச்சி. அடுத்தது மே மாதம் பதினான்காம் தேதி நிகழ்கின்ற குரு பகவானோட பெயர்ச்சி. மே பதினெட்டு நிகழ்கின்ற ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. இதுல கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன விதமான பலன்கள் ஏற்படும்? ராசிக்கு இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கின்ற சனி ஏழாம் இடத்துக்கு வராருங்க. ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது கண்டக சனியாக வருவார். ஏழாம் இடத்துல சனி வந்து ராசியை அவர் பார்க்கக்கூடிய தன்மையானது ஏற்படும் என்று சொல்லலாம். பொதுவாக ஏழாம் இடத்துல சனி வரக்கூடிய அமைப்புங்கிறது ஒரு நார்மலான பலன் தான். ஏன்னா கண்டக சனி என்பது என்ன செய்யும்? ராசியை ராசியை தொடர்பு கொள்ளுது. அப்ப ராசினா சந்திரனை, உங்களுடைய ராசியை அவர் பார்க்கும்போது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுத்தும். ஏழாம் இடத்துல சனி வரும்போது மனைவி ரீதியான உடல் ஆரோக்கியத்தில் நம்ம கவனம் செலுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கணும். அதே போல கூட்டாளிகள் விஷயத்துல, வியாபார விஷயத்துல பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய தன்மைகளை நம்ம ஏற்படுத்தி விடாது. பொதுவான நார்மல் பலனாக தான் அது இருக்குமே ஒழிய பெரிய நல்ல பலன் என்று சொல்ல முடியாது கண்டக சனி வர்றதுனால. இன்னொன்று, ராசிக்கு ஒன்பதுல இது வரைக்கும் குரு இருக்கார்ல, அது மே மாதம் வரைக்கும் உங்க உங்களுக்கு வந்து ஒன்பதுல தான் குரு இருந்து ராசியை பார்த்துட்டு இருப்பார். அது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஓரளவுக்கு அந்த முதல் பகுதிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த முதல் பகுதிங்கிறது ஓரளவுக்கு நல்லபடியாக வந்துடும். ஏன்னா ராசியை குருவும் தொடர்பு கொள்வார், சனியும் தொடர்பு கொள்வார். குரு பார்வை ராசியை கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு எல்லாமே நார்மலான பலனாவே நல்லபடியாக வந்துடும். ஆனால் மே மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த பேலன்ஸ் காலகட்டம் தான் நீங்கள் மே மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பிற்பகுதி, அதில் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கிற தன்மையாக இருக்குது. இன்னொரு பாயிண்ட், உங்களுக்கு ராசிக்கு ஆறுல ராகு வருவார். இது வரைக்கும் ராசிக்கு ஏழுல இருந்த ராகு ஆறாம் இடத்துக்கு வராருல, ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதுல சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மல் பலன் தான், பெரிய நல்ல பலன், நார்மலான பலன் தான் சொல்ல முடியுது. குரு பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு ராசிக்கு பத்துல குரு போயிடுவார் மே மாசம் பதினாலாம் தேதி, அதுவும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். மே மாசம் வரைக்கும் குரு பார்வை இருக்கிறது நல்ல விஷயம். ஆனா மே மாசம் பிறகு குரு பார்வை உங்களுக்கு கிடைக்காது. ஆனா இதுல என்ன ஒரு பாயிண்ட்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி மட்டும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லுடைய உபஜய ஸ்தானத்தில் அமர்வது நல்லது. அந்த அடிப்படையில் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு வருவது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார். அதாவது ராசியை சனி பார்க்கும்போது சின்ன சின்ன கடன் விஷயத்தை ஏற்படுத்தினாலும் ஆறில் அமர்ந்த ராகு கடன் ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் தடையை கூடாது. அதாவது பெருசா கடனை ஏற்படுத்த மாட்டார். கடனை வந்து அபரிமிதமான கடனை ஏ ஏற்படுத்தாம கொஞ்சம் அதுல வந்து ஒரு கடனோட குறை குறைக்க தன்மையை தான் அவர் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ராகு கேது பெயர்ச்சி மட்டும் உங்களுக்கு ஒரு சாதகமா இருக்கு. மற்றபடி சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ரெண்டுமே ஓரளவுக்கு நார்மல் பலனா இருக்கு. பெரிய நல்ல பலன் என்று சொல்வதற்கு இல்லை. அதனால என்ன ஒரு விஷயம், பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பெருசா ஒரு வியாபாரத்தை தொடங்கணும், இது போன்ற விஷயங்கள்ல நீங்க பொறுமை காக்கணும். தடாலடியா இந்த விஷயத்துல இறங்கக்கூடாது. கூட்டாளிகள் விஷயத்துல கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அதிகப்படியான பண வரவு பண வரவை வந்து இந்த காலகட்டத்தில் சற்று தடை பண்ணக்கூடிய தன்மை தான் ஏற்படுத்தும். அப்ப கூட்டாளியை நம்பி நண்பர்களை நம்பி நீங்க பணம் கொடுக்கக்கூடாது. இந்த விஷயத்துல நீங்க பொறுமை காத்து செயல்படுவதுதான் சிறந்தது என்று சொல்லலாம். குரு பலன் ஓரளவுக்கு இருக்கிறதுனால மே மாசம் வரைக்கும் பெருசா எது எல்லை மீறி போகாது. ஆனா மே மாசத்துக்கு பிறகு நீங்க தான் கொஞ்சம் கவனம் செலுத்தி பொறுமையை கடைபிடிப்பது என்பதும், ஏழாம் இடத்துல சனி இருக்கிற மனைவியினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துவதும், கணவனுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டமாகவும் அது இருக்கும் என்று சொல்லலாங்க. மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு நார்மல் பலனா இருக்கும். பெருசா நல்லது இல்லை, பெருசா பாதிப்பு இல்லைங்கிற பாயிண்ட்லேயே கடந்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதியா புதன் வர்றதுனால நீங்க வந்து விஷ்ணு வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு எடுத்துக்கிறதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. இன்னும் பல்வேறு ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.